இப்பெல்லாம் படம் ஓடாம போறதுக்கு யார் தெரியுமா காரணம்? இந்த யூடியூபர் பயலுக்கு தான்ப்பா காரணம். இப்படி தாங்க திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்பெல்லாம் பெரிய பெரிய ஹீரோஸோட படம் கூட அந்த அளவுக்கு வசூல்ல கொடிகட்டி பறக்கிறதே இல்லை. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த யூடியூபர்ஸ் கொடுக்குற நெகட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்து காரணம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்துல படத்துல அது சரியில்லை, படத்துல இது மோசமா இருக்கு, இந்த படத்தை பார்த்தா தலைவலிக்குதுன்னு ஒவ்வொரு படத்துக்குமே நெகட்டிவான ரிவ்யூஸே வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நெகட்டிவான ரிவ்யூவை பார்த்து மக்கள் எப்படி படம் பார்க்க போவாங்க? இதனால தான் எந்த படங்களுமே தமிழ் சினிமால ஓட மாட்டேங்குது. அதனால தமிழ் சினிமால படங்கள் ஓடணும் அப்படின்னா யூடியூபர்ஸ்க்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து கொண்டு வரணும். படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரம் எந்த யூடியூபருமே ரிவ்யூ போடவே கூடாது. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் எந்த யூடியூபருமே ரிவ்யூ கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போடணும்னு இவர் இந்த மாதிரி பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது எவ்வளோ காமெடியா இருக்கு. இவங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது இவங்க என்னமோ நல்ல நல்ல படங்கள் எடுக்கிற மாதிரியும், அந்த படத்தை பார்த்துட்டு வேணும்னு படம் நல்லா இல்லப்பா, படம் ரொம்ப மோசமா இருக்குன்னு யூடியூபர்ஸ் எல்லாருமே ரிவ்யூ கொடுக்குற மாதிரிலாம் இவர் பேசுறாரு. படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம், நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கான ஜென்யூன் ரிவ்யூ கொடுக்க தானே வந்து செய்யணும். இப்போ ஜோதிகாவே வந்து kanguva படத்தை பத்தி என்ன சொன்னாங்க? இந்த படத்துல ஃபர்ஸ்ட் அரை மணி நேரம் கொஞ்சம் மொக்கையா இருக்கு, அதே மாதிரி சவுண்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கு, இதெல்லாம் தான் இந்த படத்தோட குறைகள்னு அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அரை மணி நேரம் படம் நல்லா இல்லை அப்படின்னா யார் அந்த படத்தை முழுசா உட்காந்து பாப்பா? முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு ஆகாது. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் நல்ல படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுங்க. நல்ல படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் போய் அந்த படத்தை பார்க்க போறாங்க. அதை விட்டுட்டு நீங்க படத்தை குப்பையா எடுத்து வச்சுட்டு அந்த படம் ஓடலைன்னொடனே இதுக்கு யூடியூபர்ஸோட ரிவ்யூ தான் காரணம்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் எந்த வகையிலங்க நியாயம்? இப்ப இதே யூடியூபர்ஸோட பாசிட்டிவான ரிவ்யூவை பார்த்துட்டு அமரன் படத்துக்கு மக்கள் கூட்டம் கூட்டமா போலையா, இல்ல லோ பட்ஜெட்ல வந்த லப்பர் பந்து படத்துக்கு மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா போலையா? படம் நல்லா இருந்தா யூடியூபர்ஸ் பாசிட்டிவான ரிவ்யூஸை வந்து கொடுப்பாங்க, அதை கேட்டுட்டு மக்கள் வந்து போவாங்க. அதை விட்டுட்டு மோசமான படத்தை எடுத்து வச்சா யாரு நல்ல ரிவ்யூ கொடுக்க முடியும்? இதெல்லாம் விட இவர் சொன்ன இன்னொரு விஷயம் தாங்க ஹைலைட்டு. தேட்டர்ல இருந்து வெளியே வந்து மக்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, அப்படி மோசமா இருக்கு, இப்படி மோசமா இருக்குன்னு இந்த மாதிரி சொல்றதுக்கு கூட அலோவ் பண்ணக்கூடாதான். ஏன்னா இந்த மாதிரி சொல்றவங்களையும் வெளியே இருந்து யூடியூபர்ஸ் தான் வந்து செட் பண்றாங்களாம். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்களை வந்து கொடுக்கறது தான் யூடியூபர்ஸோட வேலை.
அந்த மாதிரி நெகட்டிவ் வைப் கிரியேட் ஆனாதான் இவங்கனால நெகட்டிவ் விமர்சனம் சொல்ல முடியும்னு உள்ள போய் ஆளுங்களை இவங்க தான் வந்து செட் பண்றாங்கன்னு இது மாதிரி திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து பேசியிருக்காரு. இவர் பேசியிருக்கிற விஷயத்த பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே ஆச்சரியமா வந்திருக்குங்க. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல எப்ப படம் ரிலீஸ் ஆகுதோ அதே டைமிங் தான் மற்ற ஸ்டேட்லயும் வந்து ரிலீஸ் ஆகணும். ஏன்னா இங்கே படம் ஒன்பது மணிக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மற்ற மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் நாலு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருது. அங்கே போய் இந்த யூடியூபர்ஸ் படத்தை பார்த்துட்டு நல்லா இல்லை அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு இங்கே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ரிவ்யூ வந்து போட்டுறாங்க. அதனால இந்த மாதிரி மக்கள் மனசுல ஒரு எதிர்ப்பை கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையுமே ஒரே டைமிங்ல தான் வந்து படம் ரிலீஸ் ஆகணும்னு திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து பேசியிருக்காரு. இவர் பேசியிருக்கிற விஷயம் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன விஷயம் தெளிவா புரியுது அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மூணு நாள் எப்படியாவது தேட்டருக்கு ஆளை வர வைக்கணும் அப்படின்ற வந்து நினைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த யூடியூப் ரிவ்யூஸ் இதெல்லாம் வந்தனால மக்கள் கொஞ்சம் உஷாராயிடுறாங்க. எப்பா படம் நல்லா இல்லை, நம்மளா காசு கொடுத்து வேணே வாங்கக்கூடாது, பேசாமல் வீட்டிலே உட்காந்துக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி யோசிச்சிடுறாங்க. இது உங்களுக்கு பொறுக்கலை, அது எப்படி இந்த மாதிரி படம் பார்க்க வராமல் இருக்கலாம், படம் பார்க்க எல்லாரும் வரணும்னு இது மாதிரி விதவிதமாக உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூர் சுப்பிரமணியம் சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.